ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிக் பாஸ் சீசன் 8ல் போட்டியாளராக உள்ள இருக்கிறவங்க தான் அருண் பிரசாத். அண்ட் அவரோட காதலி தான் நடிகை அர்ச்சனா ரவிச்சந்திரன். லாஸ்ட் சீசனில் இவங்க தான் டைட்டில் வின்னராக ஜெயிச்சாங்க. அண்ட் இந்த முறை அருண் பிரசாத்துக்கு ஆதரவாக செயல்பட்டு வராங்க. அண்ட் பிக் பாஸ் வீட்டில் அருண் செய்யும் விஷயங்களுக்காக வெளியில் அர்ச்சனாவை நெட்டிசன்கள் தொடர்ந்து ட்ரோல் செஞ்சுட்டே வராங்க. நானும் அருண் பிரசாத்தும் வெவ்வேறு நபர்கள், நானும் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கிறேன். நான் ஒரு ஃப்ரெண்டாக அருணுக்கு ஆதரவு தருகிறேன், ஆனால் அவர் செயல்களுக்கு நான் பொறுப்பாக முடியாது அப்படின்னு அர்ச்சனா லாஸ்ட் வீக்ல ரொம்பவே ஃபீல் பண்ணி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. இப்படி இருக்க இந்த நிலையில கமெண்ட்டுகள் அப்புறம் மெசேஜில் ரொம்பவே அசிங்கமா பேசுறாங்க, எனக்கு ரேப் மற்றும் ஆசிட் வீசுவதாக மிரட்டல்கள் வருகிறது அப்படின்னு அர்ச்சனா ட்விட்டர்ல ஒரு புகார் போட்டிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த ஸ்கிரீன்ஷாட்டை வெளியிட்டு அர்ச்சனா பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்காங்க. அண்ட் இந்த நியூஸ் தான் இப்போ சோஷியல் மீடியால செம வைரலா போயிட்டு இருக்கு. அண்ட் இப்போ ரீசெண்டாக தான் அர்ச்சனா அவர்கள் அவரோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணாங்க. அதுக்கு பிக் பாஸ் வீட்ல இருந்து அருண் விஷ் பண்ணாரு. அண்ட் அருண் பர்த்டே வந்தப்பையும் அர்ச்சனா அவர்கள் விஷ் பண்ணாங்க. கூடிய சீக்கிரத்தில் இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த பிக் பாஸ் சீசன் அவ்வளோவா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஃபேன்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. உள்ள இருக்க முத்துக்குமார் ரசிகர்கள் தான் வெளில அர்ச்சனா அவர்களை மிரட்டல்கள் விடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் முத்துக்குமாருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அர்ச்சனா சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.